நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் முக்கியமான சில தகவல்கள், அதாவது ஒரு சில மாதங்களுக்கு முன்பு முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்தது. அதாவது LKG UKGகளில் ஆசிரியர் நியமிக்க போகிறோம் அப்படிங்கிற செய்தி வந்தது. அந்த அடிப்படையில் LKG UKGகளில் ஆசிரியர் நியமனம் சார்ந்து ஒரு அறிவிப்பு, அதாவது அரசாணை வெளியிட்டிருக்காங்க. 2381 சிறப்பு ஆசிரியர்களை நியமிப்பதற்கான அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து தற்காலிகமானது தான் அப்படின்னு சொல்லிட்டோம். அதே சமயத்தில் இல்லம் தேடி கல்வியில் பயின்றவர்களுக்கு முன்னுரிமையும், தொடக்க கல்வி பட்டய படிப்பு இல்லம் தேடி கல்வியில் இல்லாத பட்சத்தில் தொடக்க கல்வி பட்டய படிப்பு முடித்தவர்களுக்கு இந்த பணியை வழங்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? தொண்டை கொஞ்சம் ப்ராப்ளம், இதுவும் தவறாக நினச்சிக்கானா, அதனால தான் குரல் இப்படி வருது. ஓகேங்களா? இவர்களுக்கு ஊதியம் பார்த்திங்கன்னா 5000 பள்ளி மேலாண்மை குழு மூலம் மாதந்தோறும் வழங்கிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த பணிக்காலம் பார்த்திங்கன்னா ஜூன் முதல் ஏப்ரல் வர 11 மாதம் மட்டும்தான். சரிங்களா? அதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இவர்களுக்கு பயிற்சி பார்த்திங்கன்னா மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் மூலம் கல்வி பயிற்சி வழங்கிடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? காலையில் 9:30லேருந்து 12:30 வரைக்கும் தான் இவர்களுக்கு வந்து பணி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 2381 சிறப்பு ஆசிரியர்களை தொகுப்பூதியத்தில் நியமனம் செஞ்சுக்கலாம், அதாவது 11 மாதங்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி அரசாணை வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? இதுதான் முக்கியமான உங்களுக்கு உண்டான தகவல். மழலையர் வகுப்புகள் இயங்கும் பள்ளியின் மேலாண்மை குழு மூலமே தேர்ந்தெடுத்து தற்காலிக ஆசிரியராக நியமனம் செய்யலாம். பிழைப்பூதியம் 5000. சரிங்களா? 12:30 வரைக்கும் தான் அவங்களுக்கு வந்து டைமு. சரிங்களா? அது வரையும் தான் சொல்லிக் கொடுக்கலாம். காதர்லா உஷா, அரசு முதன்மை செயலாளர். சரிங்களா? நன்றி நண்பர்களே. உடம்பு கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால தான் வாய்ஸ் கொஞ்சம் இது மாதிரி வருது. சரிங்களா? நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.